ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்மந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. பொதுவாகவே இக்கலியுலகில் மிகப்பெரும் ராஜயோகத்தை சுகபோகத்தை அவர்களுக்கு வாரி வழங்குவதில் முதல் தரமாக ராஜயோகத்தை செய்வது ராகு பகவான். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடங்களில் அமைந்து அந்த இடம் அந்த அவர் உட்கார்ந்திருக்க இடம் ஆட்சியாக உச்சமாக இருந்து அல்லது கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் இது ஒரு ராஜயோகமாகும். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு விருச்சிகத்தில் ராகு பகவான் உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற ராகு பகவான் புஷ்கரணவாம்சம் என்ற குரு பகவான் விசாகம் நான்காம் சாரம் பெற்று இந்த உச்சம் பெற்ற ராகு லக்னாதிபதியை, லக்னத்தை, லாபஸ்தானாதிபதியை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு இந்த ஜாதகருக்கு ராகு திசையும் இக்கலி உலகில் ஆறாவது திசையாக வரும்போது ராகு பகவான் சுக்கிரனை போல் ஆறாய் பெருகி நூறாய் பெருக முடிய மிகப்பெரிய பர்வத ராஜயோகத்தை கொடுத்து மிகவும் திரளான சொத்துக்கு அதிபதியாய் அடைந்து விடுவார். இது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே ராகு பகவான் பதினெட்டு வருட காலங்களில் முதல் ஆறு வருடம் சுக்கிரனை போலவும், மறு ஆறு வருடம் புதன் பகவானை போலவும், மறு ஆறு வருடம் சனீஸ்வர பகவானை போலவும் செயல்படும் காரியத்துவம் கொண்டவர். அந்த வகையில் இந்த ராகு பகவான் ஆறாவது திசையாக ஒரு ஜாதகருக்கு வரும் பொழுது சுக்கிரனை போல் செயல்பட்டு அந்த சுக்கிரன் அந்த ஜாதக லக்கணத்துக்கு கேந்திரமாகவோ உச்சமாகவோ ஆட்சியாகவோ லக்னாதிபதியாக இருந்தால் அதற்கான காரியத்தை செய்து இந்த உலகத்தில் இந்த மனிதன் மிக பெரும் புகழில் உச்சிக்கு செல்லக்கூடிய யோகத்தை செய்திடுவார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ராகு கேந்திரத்தில் இருக்கும்போது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம். இன்னடுகேலு தேசு பெரு பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிபோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த ராகு பகவான் கரும்பாம்பு என்று சொல்லுகிற புகழின் சொந்தக்காரன், பெரும்பணத்துக்கு திரளான அதிபதிக்கு சொந்தக்கார பூமியின் பாதாள இகலோக ரகசியங்களை வைர வைரங்களை வைடூரியங்களை தங்க ஆபரணங்களை ஒளித்து வைத்திருக்கு இந்த ராகு பகவான் அந்த புஷ்கர நவாம்சத்தை பெற்று ராகு திசையும் பதினெட்டு வருஷம் இந்த ஜாதகரை மிகப்பெரிய துண்ணியம் படைத்தவராக, மிக பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் குப்பையில் இருந்தவனை குபேரனை போல் கோபுரத்தில் வைத்து அழகு பார்க்கும் வல்லமை பெற்றவராய் இருக்கின்றார். இது இவர்கள் செய்த புண்ணியமாக இருக்க வேண்டும். பொதுவாகவே ராகு பகவான் மத்திய வயதுக்கு பேர் வருவது மிக பெரும் ராஜயோகம். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஆறாவது திசையாக வருவது அதுவும் நிதர்சனமான ராஜயோகம். அப்படியும் பொழுது அந்த ஆறாவது திசையாக வரும்பொழுது ஆறுக்குரிய பெருக்கத்தை என்னாகிய சுக்கிர பகவான் அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியாகவோ கேந்திராதிபதியோ குணாதிபதியோ லாபாதிபதியோ வருவார். இன்னும் சிறப்பு ராஜயோகம். இப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவானின் நட்சத்திர அதிதேவதை என்று அழைக்கப்படும் அவர் சதுர்த்தசி திதியிலும் பிறந்து அந்த சதுர்த்தசி திதி அதிநாயகன் சுக்கிர பகவானை வந்து ராகு பகவானம் தான். ராகு பகவான் அம்சத்தில் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மெகா பணக்கூட்டணியில் அமைந்து விடுவார் கடகராசியில். இப்படி கடகராசியில் அவர் அமைந்து விடும் பொழுது இந்த பதினெட்டு வருட காலங்களில் வெளிநாட்டு வரவு செலவுகளை பண்ணும் அளவுக்கு மிக பெரும் சாதுரியம் படைத்தவராகவும், வெளிநாட்டு பொருளை வாங்கி விற்கும் நுண்ணறிவு படைத்தவராகவும், வெளிநாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி செய்து ஆவணம் படைத்தவராகவும், வெளிநாட்டிலிருந்து மிகப்பெரிய மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணப்பெருக்கங்கள் இவரை தேடி வரும் வல்லமை படைத்தவராகவும், டாலர்களில் பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். இப்படிப்பட்ட கடகராசியில் ராகு இருக்கும் உள்ள அம்சத்தில் அந்த ராகு பகவான் வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் பிட்காயின் என்று சொல்லக்கூடிய காயின்களை முதலீடு செய்யும் அளவுக்கு பெரும் நுண்ணறிவு படைத்தவராகவும் பெரும் திரளான அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவராகவும் புதிய யோகம் லாட்டரி யோகம் மிக பெரும் பணம் படைத்தவராக இந்த ராகு தீசையில் இந்த ராகு பகவான் இவர்களை ஆக்கி விடுவார். இது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் ராகு பகவான் பெருக்கத்தின் கிரகம். சிறிய ஒரு காரியத்தை அதை மிகப்பெரிய பெருக்கமாக தனப்பெருக்கமாக மாற்றக்கூடியதற்கு அவர் யோகமாக இருக்கின்றார். பொதுவாக இந்த ரிஷபலக்கணம் என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷபலக்கணத்துக்கு குரு பகவான் எட்டுக்கு பதினொன்றுக்குரிய பாவியாகின்றார். இப்படிப்பட்ட பாவி பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மேசராசியில் மறையும் பொழுது அந்த ரிஷபலக்கணத்துக்கு அவர் விபரீத ராஜயோகம் செய்ய ஆயத்தமாகின்றார். கெட்டவன் கெட்டினில் கெட்டினி ராஜயோகம். அந்த வகையில் அந்த எட்டுக்கும் பதினொன்று கூடிய சாரத்தையும் குரு பகவான் பட்டால் திடீரென பணக்கார யோகத்தை கொடுத்து யாரும் எதிர்பாராத வகையில் இந்த ராகு திசைகள் இந்த ஜாதகம் இந்த ஜா இந்த ஜாதகரை மெகா கோடீஸ்வரனாக்கி நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி என்று சொல்லும் அளவுக்கு மிக பெரும் தனவேந்தராக, தன புகழ் படைத்தவராக, உலகறிந்து உத்தம உன்னத புகழ் படைத்து மிக பெரும் சாதுரியம் படைத்தவராக அந்த ராகு திசை ராகு இவர்களை ஆக்கி வருவதே நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர்கள் இந்த பதினெட்டு வருட காலங்கள் ராகு பகவானை முழுமையாக பிடித்து கொண்டு ராகுவுடைய யோகம், நட்சத்திரக்கல் என்று அழைக்கப்படும் அந்த கோமேதக்கல் இப்படி பாம்பு வரும் ஆள்கள் ஆறு கேரட்டு குறையாமல் தங்க ஆபரணத்தை கட்டி அணிந்திருக்க வேண்டும். இவர்களை இப்படி அணிந்திருக்கும் போது இவர்களுக்கு யோகம் விருத்தடையும். மேலும் இவர்களை அவ்வளவு எளிதாக யாரும் ஏமாற்றிவிட முடியாது. இவர்களுக்கு அவ்வளவு எளிதாக ஆபத்துகள் கிட்ட நெருங்காது. ஏனில் ராகு பகவான் கவசமாய் இவர்களை பாதுகாத்துக் கொள்வார். இப்படிப்பட்டவர்கள் இந்த ராகு திசை முழுவதும் ராகு கால வேளையில் ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வர வேண்டும். முடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் திருத்தலம் கஷேத்திரம் சென்று ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை இவர்கள் பார்த்து வரும்பொழுது ராகு திசையில் மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்தவராக வருவார். அந்த காலகட்டங்களில் இவர் இந்த ராகு பகவான் இந்த சந்தோஷமான துதியை சொல்லி வரும் பொழுது ராகு மிகவும் சந்தோஷப்படுவார். வாருசே நெடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார அப்பன் ராகு பகவானை வழிபடுவது. ராகு பகவான் தீராத கடன்களை தீர்த்து அஞ்சாத அளவுக்கு மிக பெரும் நுண்ணிய அறிவுப்படுத்தவராக சாதுரியம் படுத்த மிக பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும். குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்து வைத்து சாதாரண நிலையிலே போனை கோடீஸ்வரனாக்கி அனைவரும் வியந்து பார்க்கும், அகிலமே வியந்து பார்க்கும் மிக உன்னதமான மிக பெரும் சூப்பர் தனயோகத்தை கொடுத்து மெகா கோடீஸ்வர பட்டியலில் இந்த ஜாதகரை ஒரே நாளில் ஆக்கிவிடுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.